அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டுக்கு புதுசா வந்து வாட்டர் கனெக்ஷன் வேணும்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் நிறைய வாட்டி ஃபாலோ பண்ணியிருக்காங்க, எந்த வித நடவடிக்கையும் எதுவும் எடுக்கல. ஸோ இது இது கூட வந்து நம்ம ஆர்டி ஆக்ட் கீழே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ கண்டிப்பா கேட்கலாம். இப்போ ஜல் ஜீவன் திட்டம் அப்படின்ற மாதிரி உண்டு. எல்லாருக்குமே அனைவருக்கும் குடிநீர் திட்டத்தின் கீழே வந்து எல்லார் வீடுகளுக்குமே வந்து ஹவுஸ் கனெக்ஷன் கொடுக்கணும். ஆனா சில ஊராட்சிகள் என்ன பண்றாங்கன்னா, குடிநீர் இணைப்பு கொடுத்ததாட்டு கணக்கு காமிச்சிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அங்க போய் பார்த்தா குடிநீர் இணைப்பு இருக்காது.
கொடுத்துருக்க மாட்டேன்
ஸோ இந்த மாதிரி யாராவதுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு ஹவுஸ் கனெக்ஷன் அப்ளை பண்ணி இது வரைக்கும் வீட்டுக்கு வந்து நம்ம ஹவுஸ் கனெக்ஷன் கொடுக்கல அப்படின்னா அவங்க ஆர்டிஐல தாராளமா கேட்கலாம். அதுவும் யாருக்கு அனுப்பணும்னா அதே வட்டார வளர்ச்சி அலுவலகம் தான். இதை நம்ம பேசும்போது பொதுவான விஷயங்கள், அதாவது நம்ம ஊருக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விஷயங்கள், உள்கட்டமைப்பு விஷயங்களுக்கு வந்து வட்டார வளர்ச்சி அலுவலகம் தான் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணணும். ஸோ அப்போ அதுவும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலகத்துக்கு பொது தகவல் அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலகம், அந்த குறிப்பிட்ட வட்டம் போட்டுட்டு அவங்களுடைய பேரை போட்டு நான் இந்த தேதியில வந்து குடிநீர் இணைப்பு கேட்டு விண்ணப்பித்திருந்தேன், அது பற்றி சில தகவல்கள் தேவை அப்படின்னு. அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு மாசத்துல பதினஞ்சாம் தேதி வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப செப்டம்பர் பதினஞ்சு அப்ளை பண்றாங்க அப்படின்னா செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் எத்தனை அப்ளிகேஷன்ஸ் வந்து வாங்கினாங்க, இதுல எத்தனை அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்துட்டு ஹவுஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, இது வரைக்கும் கொடுக்காத ஹவுஸ் கனெக்ஷன் என்னென்ன காரணங்களுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத கேட்டுட்டு, என்னுடைய ஹவுஸ் கனெக்ஷன் இந்த தேதியில் நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன், இது வரைக்கும் நீங்க நடவடிக்கை எடுத்து வழங்கல அப்படின்னா இன்னும் எத்தனை தேதிகளுக்குள் நீங்க வந்து நடவடிக்கை எடுத்து எனக்கு வீட்டு கனெக்ஷன் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு நம்ம ஆர்டிஐ ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஆர்டிஐ ஃபைல் அங்க போய் பிளாக் ஆஃபீஸ்ல போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி அங்க இருக்கிற டெப்டி பிடிஓ என்ன பண்ணிடுவாங்கன்னா பஞ்சாயத்து தலைவர் ஃபோன் பண்ணிடுவாரு, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, உடனடியாக கனெக்ஷன் கொடுத்துரு அப்படின்னு.
கனெக்ஷன்.
ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு இன்டர்லிங்ஸ் இருக்கும் எப்பவுமே. அதெல்லாம் அவங்க ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, நமக்கு கனெக்ஷன் ஆட்டோமேட்டிக் கிடைச்சிரும். நீங்க நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட வெயிட் பண்ண வேணாம், அடுத்த நாள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.